வராக அவதாரம். பூமியை மீட்ட விஷ்ணுவின் கதை தெரியுமா? இருண்ட காலத்தில் பூமி அழகாய் மலர்ந்திருந்தாள். உயிர்கள் மகிழ்ந்திருந்தன. ஆனால் அந்த அமைதியை ஒரு அரக்கன் பெயரால் உடைத்தான். ஹிரண்யாக்ஷன். ஹிரண்யாக்ஷன் கடுமையான தவம் செய்தான். பிரம்மா திருப்தியடைந்து அவனுக்கு ஒரு மிக சக்தி வாய்ந்த வரத்தை வழங்கினார். அந்த வரத்தின் காரணமாக யாராலும் அவனை அழிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. அந்த வரம் அவனை ஆணவமிக்கவனாக்கியது. அவன் பூமாதேவியை கடலுக்குள் இழுத்து பாதாளத்தில் புதைத்தான். பூமாதேவி துயரத்தில் அழுதாள். தேவர்கள் தயங்கியபடி விஷ்ணுவிடம் ஓடினர். அப்போது விஷ்ணு மூன்றாவது அவதாரமாக ஒரு பன்றியாக தோன்றி கடலுக்குள் பாய்ந்தார். அதுதான் வராக அவதாரம். அந்த விலங்கு போல் தோன்றிய உருவம் தெய்வீகமான கண்களுடன் தாரகைகளை வென்ற பளபளப்புடன் கடலை உடைத்து சென்று பூமி தேவியை கண்டுபிடித்தார். தன் கொம்புகளை நீட்டி அவளை தூக்க முயன்ற வேளையில் ஹிரண்யாக்ஷன் எதிரெழுந்தான். பூமியை விடு என்று சீற்றமுடன் கூறினான். அங்கும் இங்கும் அலைகள் சிதற கடலுக்கடியில் கொடிய போர் நடந்தது. இறுதியில் வராகன் அரக்கனை வீழ்த்தினான். தர்மம் வென்றது. பின் பூமி தேவியை மென்மையாக தனது பற்களால் தூக்கி மேலே கொண்டு வந்தார். அவள் சிரித்தாள். பூமி மீண்டும் உயிர் பெற்றாள். இந்த வராக அவதாரம் நமக்குச் சொல்லும் நீதி ஒன்றுதான். தர்மம் அழிக்கப்படும் போது இறைவன் எந்த உருவத்தில் வேண்டுமானாலும் வந்து காப்பார். இது ஒரு பன்றி அல்ல, பரம்பொருள் எடுத்த தர்மம் காக்கும் ரூபம். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.